உனக்கு ஆண்மை இருந்தால் இந்த பிரச்சனை பற்றி, ரவுடிசத்தை பற்றி விசாரிக்க எந்த மேடைக்கு வேண்டுமானாலும் நான் வர தயாராக இருக்கிறேன். அண்ணாமலையே, நீ தயாரா இல்லையா சொல். தயார் என்றால் நீ ஆம்பளை ஒத்துக்கிறேன், இல்லைன்னா எனக்கு கல்யாணம் ஆகி 47 வருஷம் ஆகுது. 47 வருஷமா என் பொண்டாட்டி கூட ஒழுங்கா குடும்பம் நடத்துறேன். ஆனா நாங்கெல்லாம் ஒழுக்கம் இல்லையா? கட்ட பொண்டாட்டிய தெருவுல விட்டு ஊரு மேயிறவன் தான் உனக்கு தலைவன். நீ எல்லாம் வந்து எங்களுக்கு உபதேசம் பண்றியா? எங்க கட்சியில காந்தி மட்டும் இல்லடா, நேதாஜி இருந்தார். அதை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நாங்க தயார் தான். உன்ன மாதிரி புறம்போக்கெல்லாம் பார்த்து ஒதுங்கி போறவன் இல்ல காங்கிரஸ்காரன். அரசியலுக்கே சம்பந்தமே இல்லாத சின்ன பையன்லாம் கோயில் மாடுன்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல. அது எந்த தோட்டத்தில் வேணாலும் மேயும், எந்த வயல்ல வேணாலும் மேயும், யாரும் அதை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதுபோல தமிழக அரசியலே தன்னை ஒரு கோயில் மாடாக நினைத்து கொண்டிருந்த ஒரு அடிமாடு இன்றைக்கு எல்லாவரையும் பற்றி பேச ஆரம்பிச்சது. அது யாருன்னு உங்களுக்கே புரியும். அவர் யாருன்னா கரூர் மாவட்டம் பரமத்தி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் சூடாமணின்னு ஒரு பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்தில் இருக்க ஒரு சின்ன ஹாம்லெட் வில்லேஜ், அது பேர் பொத்தம்பட்டின்னு பேர். அந்த ஊரில் பிறந்த சாக்ரடீஸ் பேரன், அரிஸ்டாட்டிலுக்கு அக்கா மகன், அரசியலுக்கு அவர் தான் அத்தாரிட்டி annamalai. அவர் பேசுவது அப்புறம் இருக்கட்டும், நான் முதல்ல ஒரே ஒரு கேள்வி அவருக்கு வைக்கிறேன். இவர் கர்நாடகத்திலே IPS அதிகாரியாக இருக்கிற போது நான் கன்னடன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகிறேன், சாகும் வரை கன்னடனாகவே வாழ்வேன், காவிரி பிரச்சனை வந்தால் கர்நாடகத்துக்கு ஆதரவாகத்தான் இருப்பேன் என்று பேசினாரா இல்லையா? தமிழ்நாட்டுக்கு வந்தவுடன் மராட்டியத்தினுடைய மாவீரன் சிவாஜி அவர் 1962 சென்னையில் வந்து காளியாம்பாள் கோயிலில் கும்பிட்டாருன்னு ஒரு சொன்னார். இப்படி ஒரு மன நோயாளியை தமிழ்நாடு அரசியல்ல ஒரு தலைவரை போல கொண்டு வந்தது தமிழ்நாடு அரசியலுக்கே ஒரு அவமானத்தை உருவாக்கி இருக்கிறது. நான் உங்களுக்கு தெரிவதற்காக சொல்றேன். 1971ஆம் ஆண்டு கரூரில் முதன் முதலாக அங்கு இருக்கக்கூடிய அரசு கல்லூரி ஆரம்பித்து 2-3 ஆண்டுகள் இருக்கிற போது அங்கே மாணவர் தலைவராக காங்கிரஸ் தலைவராக இருந்தவருடைய பேர் காமராஜ். அவர் தாராபுரம் சொந்த ஊர். அவர் கேட்டுக்கொண்டதற்காக கண்ணதாசனை அழைத்துக் கொண்டு அங்கே கல்லூரியில பேச வச்சார். அன்று இரவு கரூரிலேயே பொதுக்கூட்டம் பேசணும். அந்த 71ல இந்த annamalai பிறக்கலைங்கிற மட்டும் இல்லை, அவங்க அம்மா அப்பாவுக்கு கல்யாணமே நடக்கல. யாரை பற்றி எதை பற்றி வேண்டுமானாலும் பேசலாம் என்கின்ற திமிர் அவருக்கு இருக்கிறது. நான் அவரை பார்த்து நேருக்கு நேராக கேட்கிற கேள்வி, IPS அதிகாரியாக இருந்த நீ கர்நாடகாவிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு வந்தாயே, அதற்கான காரணத்தை நீ சொல்கிறாயா அல்லது நான் சொல்லட்டுமா?
நான் சொல்லுகிறேன், நீ ராஜினாமா செய்யாவிட்டால் அன்றைக்கே நீ சிறைக்கு போயிருப்பாய். நான் அடுத்தை நான் கேட்கிறேன், உங்க ஊரு தெரியும், உங்க அப்பா அம்மா தெரியும், எல்லாம் தெரியும். அதே அரவக்குறிச்சியிலே ஒரு எம்எல்ஏ இருந்தார் காங்கிரஸ்ல. அவர் பேர் சதாசிவன் பேர். காமராஜருக்கு மிக நெருக்கமானவர். 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். 3வது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது கூட ஒரு கதர் பனியனையும் கதர் வேட்டியையும் கட்டிக்கொண்டு சைக்கிளிலேயே எல்லா கிராமத்துக்கும் போய் வருவார். அப்படிப்பட்ட எளிமையான ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த மண்ணிலிருந்து இப்படி ஒரு ஊதாரி. நான் இதெல்லாம் சொல்ற போது சில பேருக்கு என் வாழ்க்கையில எப்பவும் பயன்படுத்தணும் இல்லை. ஏன் இப்படி சொல்ல வேண்டிய நிலைமை வருதுன்னா, annamalai விட வயதில் மூத்த 5 தலைமுறை தியாகத்துக்கு சொந்தமான ராகுல் காந்தியை என்னை விட வயதில் குறைந்த மோடி பப்பு பப்புன்னு சொல்ற போது நாங்கெல்லாம் அமைதியா இருந்தோம்ல, அந்த திமிர் அந்த ஆணவம் தான். என்னை விட சின்ன வயசு மோடி annamalai விட மூத்த ராகுல பப்புன்னு சொல்ற போது எல்லாம் சிரிச்சாங்கல்ல. அப்ப மோடியை விட மூத்தனா ராகுலோட சின்ன பையன் இந்த annamalai ய இந்த சில்லற பையனு சொன்னா என்ன தப்பு? இனிமேலாவது எச்சரிக்கையா இருக்கணும். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை உன்னை போல தெருவில் சுத்திக்கிட்டு இருக்கிற ஆள் இல்ல. சென்னையில் அவருடைய சொந்த ஊரிலும் மக்கள் வாக்களித்து எம்எல்ஏ வந்தது மட்டுமில்ல, பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே வெளியூர்ல திட்டக்குடியில போய் அந்த தொகுதியில் நின்று சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் வாக்களை பெற்று வந்திருக்கிறார். நீ முதல்ல உங்க ஊர்ல பஞ்சாயத்து போர்டுல ஜெய், அதுக்கப்புறம் பேசுவோம். நான் உன்னை பார்த்து திரும்பி கேட்கிறேன், எல்லாம் ஊழல் இதெல்லாம் பேசுறீ இல்ல, நான் விவசாயி, எனக்கு தெரியும். எங்க ஊர்ல என்ன பண்ணையாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு விவசாயத்துல எந்த வருமானமும் இல்லாம 20,000 ரூபாய் வாடகைக்கு வீட்டில் இருக்க அந்த வாடகை கட்டுவதற்கே நான் தடுமாறுறேன். எங்க அப்பா எனக்கு வச்ச சொத்தை விட உங்க ஆய அப்பா உனக்கு வச்ச சொத்து கம்மி. நீ மெட்ராஸ்ல இருக்க வீட்டுக்கு வாடகை எவ்வளவு கட்டுற? லட்சக்கணக்கில் கட்டுற மாதத்துல. இந்த பணம் எங்கிருந்து வருது? யோக்கியமான வழியில வருதா? உங்க கட்சியிலிருந்து உங்க கூடவே இருந்து வெளியே வந்த பையன் தாகம் எடுத்தால் மதுக்குடம், கொஞ்சி விளையாட மஞ்ச மங்கையர் கூட்டம்னு அந்த காலத்துல சிவாஜி படத்துல நம்பியார் சொல்ற மாதிரி பணமும் பெண்கள் மத்தியிலே விளையாடுவோம் தான் இருக்கு பொழுதுபோக்கு அப்படின்னு பேசி பேட்டி கொடுத்து பல நாள் ஆச்சே. உன் பதில் எங்க? நான் திரும்பி கேட்கிறேன், உனக்கு அரசியலுக்கு என்னப்பா சம்பந்தம்? தெருவுல சுத்திக்கிட்டு இருந்த நீ முதல்ல கன்னடனா தமிழனா அதே தெரியல. இன்னும் திரும்பி நெருங்கி பார்த்தா நீ ஆம்பளையா அலியானே புரியல.
நீ கேட்டு ரவுடியை பத்தி கேட்கிறியே, நான் வெளிப்படையா கேட்கிறேன். குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் ஒருவனை இவன் இந்த மாநிலத்துக்குள்ளே இருந்தால் இந்த மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு மோசமாக போகும், ஆகவே மாநிலத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று தீர்ப்பளித்ததே, அந்த தீர்ப்பளித்தவனை தலைவன் என்று சொல்லுகிற இந்த அண்ணாமலைக்கு சூடு சொரணை ஏது? நாங்கள் எல்லாம் நேர்மையானவர்கள், ஒழுக்கமானவர்கள், தேசபக்தர்கள் பேசுற. எனக்கு கல்யாணம் ஆகி 47 வருஷம் ஆகுது. 47 வருஷமா என் பொண்டாட்டி கூட ஒழுங்கா குடும்பம் நடத்துறேன். ஆனா நாங்கெல்லாம் ஒழுக்கம் இல்லையா? கட்ட பொண்டாட்டிய தெருவில் விட்டு ஊர் மேயிறவன் தான் உனக்கு தலைவன். நீ எல்லாம் வந்து எங்களுக்கு உபதேசம் பண்றியா? செல்வ பெருந்தகையை நீ சொல்வதைப்படியே 1995 அவர் அரசியல் இருந்தார். உன்னுடைய அறிக்கையில் இருக்கு. அவர் என்ன சொன்னார்? தமிழக காவல்துறையுடைய உளவு பிரிவில் அவர்கள் தந்திருக்கிற அறிக்கையில பாஜகவில் 261 பேர் கிரிமினல்கள் இருக்கிறார்கள். அவர் சொல்லல, அரசுடைய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் சொல்லியிருக்குன்னு. ஆமான்னு சொல்லு, இல்லை இல்லைன்னு சொல்லு. உன் கட்சியிலேயே இந்த தேர்தலில் கொடுத்த பணத்தை பங்கு பிரித்தல சரார் பண்ணி வெட்டிட்டு குத்திட்டு கொலை நடந்தது, இது எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கே, உண்மையா இல்லையா? உனக்கு அந்த கட்சியை பத்தி தான் என்ன தெரியும்? பாஜக கட்சி உருவாகிற போது அந்த கட்சியில மோடியே இல்லைன்னு உனக்கு தெரியுமா? அமித்ஷாவுக்கு அந்த கட்சியை சம்பந்தம் இல்லைன்னு தெரியுமா? அந்த கட்சியை அறிவித்தது அத்வானி அறிவித்தார். வலதுபுறம் வாஜ்பாய், இடதுபுறம் இந்த பேராசிரியர், ரெண்டு பேர் இருக்கிற போது அறிவித்தவர் அத்வானி. அப்ப என்ன கொள்கைன்னு உனக்கு தெரியுமா? இன்னைக்கு சனாதனத்தை பேசுற பத்திரிகை இங்க வந்திருக்கவங்க உங்க பத்திரிகை எடுத்து பேருங்க, அந்த அதுல இருக்கும். பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, ஜனசங்கத்தினுடைய மறுபதிப்பான்னு கேட்கிறாங்க. இல்லை என்கிறார் அத்வானி. இது புதிய சிந்தனை, புதிய கொள்கைகள், புதிய சித்தாந்தம், அந்த அடிப்படையில் உருவாகிற கட்சின்னு சொல்றார். அப்படி என்றால் இந்த கட்சியுடைய கொள்கை என்ன என்று சொல்கிற போது, இது காந்திய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சி. எங்கடா வந்துச்சு உங்க சனாதனம்? இங்க இன்னைக்கு புதுசா சொல்றிய, எங்களுக்கு நீ வந்து கத்துக் கொடுக்கிறியா பாடத்தை? இனிமேலாவது ஒழுங்கா நவத்துவாரத்தையும் மூடிட்டு உட்கார்ந்தீங்கன்னா உனக்கு மரியாதை, இல்லைன்னா கோயில் காடை இல்லை, நான் முதல்ல சொன்ன மாதிரி அடிமாடா மாறிடுவேன். ராகுல் காந்தி என்கின்ற ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க 5 தலைமுறை தியாகம் பண்ண பார்த்தேன். சின்ன பையன் பொடியன்னு, அதை விட பொடி பையன் இந்த சில்லற பையன்லாம் பேசுவதற்கு விட்டம் இல்லை. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு விஷயத்துக்கெல்லாம் போகுதுங்க. எங்க கட்சியில அவர் காந்தியவாதின்னு சொல்லிட்டாராம் செல்வ பெருந்தகை, அதை கேலி பண்றியா? எங்க கட்சியில காந்தி மட்டும் இல்லடா, நேதாஜி இருந்தார்.
அதை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நாங்க தயார் தான். உன்ன மாதிரி புறம்போக்கெல்லாம் பார்த்து ஒதுங்கி போறவன் இல்ல காங்கிரஸ்காரன். வெள்ளைக்காரன் 200 ஆண்டு காலங்கள் இந்தியாவை ஆண்ட போது நீயும் உங்க RSS கட்சியும் பிரிட்டிஷ் ராணிக்கு ஆதரவாக வரவேற்பு கொடுத்த நேரத்தில் அவர்களை எதிர்த்து போராடி அடியும் உதயம் வாங்கி சுதந்திரத்துக்காக போராடிய எங்கிட்ட வந்து வேலையை காட்டுறியா? ஒவ்வொரு காங்கிரஸ்காரனும் அவர்களுக்கு அரணாக நிற்போம். முடிந்தால் வந்து பார், உனக்கு ஆண்மை இருந்தால் இந்த பிரச்சனை பற்றி ரவுடிசத்தை பற்றி விசாரிக்க எந்த மேடைக்கு வேண்டுமானாலும் நான் வர தயாராக இருக்கிறேன். அண்ணாமலையே, நீ தயாரா இல்லையா சொல். தயார் என்றால் நீ ஆம்பளை ஒத்துக்கிறேன், இல்லைன்னா நான் முன்னால சொன்ன மாதிரி நவத்துவாரத்தையும் மூடிக்கிட்டு ஓரமா போ.